திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி இன்று இறுதி செய்யப்பட்ட நிலையில் விசிகவுக்கு 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு கூட்டணியை இறுதி செய்வதற்கான பணிகளில் திமுக மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. காங்கிரஸ், முஸ்லீம் லீக், கோமாதேகா ஆகியவை திமுக கூட்டணியில் இணைந்து அக்கட்சிகளுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுவிட்டது. மதிமுக, சிபிஎம், சிபிஐ, விசிக, மமக உள்ளிட்ட தோழமை கட்சிகளுடன் திமுக முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துள்ள நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் கலந்து கொள்ள விசிகவுக்கு நேற்று அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் விசிக இணையதளங்களின் தொடக்க விழா இருப்பதாலும் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்வுகள் இருப்பதாலும் இன்று எங்களால் கலந்து கொள்ள முடியவில்லை. நாளை, அதாவது இன்று பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வோம் என்று அக்கட்சியின் தலைவர் thirumavalavan நேற்று அறிவித்திருந்தார். திமுக தரப்பிலிருந்து விசிகவுக்கு ஒரு தொகுதி மட்டுமே ஒதுக்கப்படும் என்று கூறியதாகவும் அதன் காரணமாகவே thirumavalavan பேச்சுவார்த்தையை புறக்கணித்ததாகவும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் திமுக விசிக இடையேயான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று மார்ச் 4ஆம் தேதி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. திமுக சார்பில் துரைமுருகன் தலைமையிலான குழுவினரும் விசிக சார்பில் thirumavalavan மற்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர்கள் சிந்தனை செல்வன், ரவிக்குமார், பொருளாளர் முகமது யூசுப் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திமுக தலைவர் stalin ஐ thirumavalavan உள்ளிட்டோர் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இறுதியாக விசிகவுக்கு 2 தொகுதிகள் ஒதுக்குவது என முடிவு செய்யப்பட்டது. இதற்கான தொகுதி பங்கீடு உடன்படிக்கையில் மு.க. stalin, thirumavalavan ஆகியோர் கையெழுத்திட்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த thirumavalavan, திமுக தலைவர் stalin உம் நானும் மக்களவைத் தேர்தலுக்கான தொகுதி உடன்பாடு குறித்து கலந்து பேசியதில் கூட்டணியில் விசிகவுக்கு 2 தொகுதிகளை பங்கீடு கொள்வதென ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுகிறோம், எந்த சின்னத்தில் போட்டியிடுகிறோம் என்பது குறித்து விசிகவின் முன்னணி நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு செய்து திமுகவின் பேச்சுவார்த்தை குழுவுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட பின்னர் அறிவிப்போம் என்று தெரிவித்தார். ஏற்கனவே தான் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுவேன் என்று thirumavalavan தொடர்ந்து கூறி வருகிறார். எனவே சிதம்பரம் தொகுதியோடு விசிக ஏற்கனவே போட்டியிட்ட விழுப்புரம் அல்லது திருவள்ளூர் தொகுதிகளில் ஒன்று அக்கட்சிக்கு ஒதுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த பேச்சுவார்த்தையின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan, பொதுச் செயலாளர்கள் சிந்தனை செல்வன், ரவிக்குமார், பொருளாளர் முகமது யூசுப் ஆகியோரும், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கழக பொருளாளர் திரு துரைமுருகன், முதன்மை செயலாளர் திரு TR Balu, கழக துணை பொதுச் செயலாளர் திரு இ. பெரியசாமி, கழக அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi, உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர்கள் திரு KN Nehru, திரு கா. பொன்முடி, திரு ஏவா வேலு ஆகியோர் உடனிருந்தனர். திமுக சார்பில் தலைவர் திரு மு.க. stalin அவர்கள் ஒப்பமிட்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலைவர் தொல் thirumavalavan ஒப்பமிடப்பட்டிருக்கிறது. இந்த அளவில் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே இரண்டு தொகுதிகளை பங்கிட்டு கொண்டு ஒப்பந்தம் இட்டிருக்கிறோம்.
எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்தும் போட்டியிட உள்ள சின்னம் குறித்தும் பின்னர் விடுதலை சிறுத்தைகளின் முன்னணி பொறுப்பாளர்களோடு கலந்தாய்வு செய்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பேச்சுவார்த்தை குழுவினரோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட பின்னர் அறிவிப்போம்.
இல்ல, தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடிய சின்னத்தில் ஒதுக்க போட்டியிட போறீங்களா, இல்ல உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா?
நாங்கள் ஏற்கனவே பல தேர்தல்களில் தனி சின்னத்தில் போட்டியிட்டிருக்கிறோம். தற்போதுள்ள சூழலில் கூட்டணி நலன் கருதி எந்த சின்னத்தில் போட்டியிடுவது சிறப்பாக இருக்கும், உகந்ததாக இருக்கும் என்பது குறித்து கலந்து பேச வேண்டியிருக்கிறது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களோடு இரண்டொரு நாளில் கலந்து பேசி அதன் பின்னர் அறிவிப்போம்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.